Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பெசரட்டு, ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸான இந்த பெசரட்டு ஈஸியாக எப்படி செய்கிறது அதுதான் பார்க்க போகிறோம். பெசரட்டில் பார்த்திங்கன்னா ஆனியன் பெசரட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது உப்புமா. பார்த்திங்கன்னா மேலே தடவிட்டு நல்லா நெய் போட்டு மொறு மொறுன்னு பெசரட்டு போட்டு கொடுப்பாங்க. இது உப்புமா பெசரட்டு. ஸோ கார சட்னி இருக்குது பாருங்கள், அதை தடவிட்டு நல்லா மடித்து கொடுப்பாங்க. அந்த பெசரட்டும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம செய்ய போகிற ஆனியன் பெசரட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அதையும் பார்ப்போம். நான் போயிருந்த ஒரு கல்யாணத்தில் பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் இதை மாதிரி சுட சுட எல்லாருக்கும் பெசரட்டு, உப்புமா பெசரட்டு செய்து கொடுத்தாங்க. நல்ல ஒரு நெய் ஃப்ளேவரில் இந்த உப்புமா உள்ளே சாஃப்டாக இருக்குது. பெசரட்டு பார்த்திங்கன்னா நல்லா முறுமுறுப்பாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனில் பெசரட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. ஸோ இதை வந்து வீட்டில் நம்ம செய்து பார்க்கணுன்னுட்டு நான் ட்ரை பண்ணதுக்கு அதே மாதிரி டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருந்தது. ஸோ இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம தோலோடு இருக்க பச்சை பயிறு இது வந்து 4 பங்கு எடுத்துக்கும் பொழுது பச்சரிசி 1 பங்கு எடுத்துக்கணும். அடுத்தது 2 பச்சை மிளகாய், தேவையான அளவு இஞ்சி, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். தோல் பயிறு எடுத்துக்கிறோன்னும் பொழுது அது ஜீரணமாகிறதுக்கு கண்டிப்பாக சீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டு தான் ஆகணும். நைட்டே நம்ம ஊற வச்சிடுறோன்னும் பொழுது இதை காலையில் அரைச்சி டக்குன்னு அப்படியே ரெடிமேடாக சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை அரைச்சி போடாத நாளில் இதை மாதிரி நம்ம நைட்டில் ஊற வச்சிட்டோன்னா காலையில் அரைச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இதை நம்ம சுட்டு சாப்பிட்டோன்னா மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்குள்ளே நம்ம ஆனியன் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். உப்புமா செய்துட்டு அதை நல்லா தடவிட்டு அது மேலே நெய் தடவிட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு 8 மணி நேரமாவது நம்ம ஊற வைக்கணும். ஸோ நீங்கள் ஈவினிங்கில் ஊற வைக்கிறீங்கன்னும் பொழுது இது மாதிரி நைட்லேயும் செய்தாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நைஸாக இதை மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி மேலே தூவிட்டு நல்லா வெந்த பிறகு மடித்து எடுத்து நம்ம சட்னியோடு தொட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதே நம்ம இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டதால் வெறும் தயிரோடு போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சரியான காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி. இன்றைக்கி நான் நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் செய்துக்கிறேன். இல்லை நீங்கள் நைட்டில் செய்ய போகிறீங்கன்னும் பொழுது ஒரு 3 மணி ஈவினிங் போல் ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்தாலும் கரெக்டாக இருக்கும் பதம். அரைச்ச பிறகு இது நம்ம புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் தோசை மாவுக்கும் இந்த பெசரட்டு மாவுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம நைட்டு வந்து ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி உடனே சுட்டு சாப்பிட்றது தான் பெசரட்டு.
வெள்ளை அரிசியில் இட்லி, தோசை அதெல்லாம் செய்து செய்து சாப்பிட்றதோட இதை மாதிரி தோல் பயிர்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நிறைய இதை நம்ம ஆனியன் போடுறதோட துருவின கேரட்டு, அடுத்தது பீட்ரூட், அடுத்தது வெள்ளரிக்காய், இதெல்லாம் நம்ம துருவிட்டு போட்டு சாப்பிட்டோன்னா இன்னுமே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். செய்த இந்த மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம ஒரு 2 நாள் கூட பயன்படுத்திக்கலாம். புளிக்காமல் இருக்கும்பொழுது தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிச்சிருச்சுன்னா மாவோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் பெசரட்டுக்கு ஊற வைக்கும்பொழுது ஒரு வேளைக்கு நமக்கு எவ்வளோ பெசரட்டு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பச்சை பயிறு ஊற வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதிகமான அளவில் பச்சை பயிறு ஊற வைக்காதீங்க. ஏன்னா இது புளிச்சிருச்சுன்னா இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ அப்பப்போ தேவையான அளவுக்கு செய்கிறதுக்கு தான் இந்த பெசரட்டு நமக்கு சுவையாக இருக்கும். முக்கியமாக இதில் இஞ்சி சின்ன சின்ன துண்டுகள் கட் பண்ணி போட்டிங்கன்னா சாப்பிடும்போது வாயில் 1-2 மாட்டும், அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கல்கண்டு அளவுக்கு இந்த ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன துண்டுகள் இஞ்சி இதையும் போட்டுட்டு சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா தோல் பயிருன்றதால நல்லா வேகணும். ஏன்னா இது புளிக்காததுன்னும் போது நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மாங்காய் இஞ்சி இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சீசன் கிடைக்கிது. இதை மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும். இதை எடுத்துகிட்டு நம்ம துவையல் செய்தோன்னா இந்த பெசரட்டுக்கு அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி செய்திருக்க இந்த மாங்காய் இஞ்சி பெசரட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் போட்டாலும் அட்டகாசமான சுவையில் இருக்கும். மாங்காய் இஞ்சி நிறைய கிடைக்கிது இந்த சீசனில். நீங்கள் இந்த மாதிரி துவையல் அரைச்சி இந்த பெசரட்டுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, தயிர் சாதத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா நல்லா மாங்காவோட ஃப்ளேவர், அடுத்தது இஞ்சியோட ஃப்ளேவரோட அந்த மாங்காய் இஞ்சி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த பெசரட்டுக்கு செய்திருக்க இந்த மாங்காய் இஞ்சி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. சரியான ஒரு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா இந்த பெசரட்டுக்கு இந்த மாங்காய் இஞ்சி துவையல், துவையல்னும் சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதே ஸ்டைலில் நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த பெசரட்டு எப்படி வந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆந்திரா பெசரட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செய்து பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் தோல் பயிறு அதிகமாக பயன்படுத்துங்க. காராமணியில் இருக்க அந்த காராமணி தோல் பயிறு, அதை மாதிரி இருக்க பச்சை பயிறு, முக்கியமாக கொண்டக்கடலை, எல்லாத்துக்கும் தோல் பார்த்திங்கன்னா இருக்கும். தோலோடு கூடிய பயிர்கள் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொண்டு வரும். அதுக்காக தான் இந்த பெசரட்டு பார்த்திங்கன்னா அடிக்கடி நான் வீட்டில் செய்வேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு என்ன டேஸ்ட்டில் வந்திருந்தது மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய வீடியோஸ் உங்களுக்காக பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சைவ சங்கரா மீன் வறுவல். இது என்ன சைவ சங்கரா மீன் வறுவல்னு பார்க்குறீங்களா? இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சைவ வகைகளில் நிறைய பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். கோலா உருண்டை, சைவ கோலா உருண்டை போட்டிருக்கேன். அடுத்தது சைவ இறால் வறுவல். இது சைவ சங்கரா மீன் வறுவல். இது செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, இதை எப்படி செய்கிறோம், இதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கா?
அப்போ நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வர வீடியோஸை பார்க்குறதுக்கு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பதிவுகளும் கண்டினியூவாக வரும். இதையே நம்ம கட் பண்ணி போட்டு ஒரு மீன் குழம்பு மாதிரி செய்தாலும் சூப்பராக இருக்கும். சைவ சங்கரா மீன் வறுவல் அது எனக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருந்தது. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். பாய்.